சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்றுமதி இறக்குமதியில் சில வார்த்தைகள் வந்து நமக்கு புதுசாக இருக்கும். அதில் ரெண்டு வார்த்தைகளை பற்றி இன்றைக்கி பேசலாம். ஒன்று டெமரேஜ், இன்னொன்று டிடென்ஷன். டெமரேஜ் அப்படின்றது இம்போர்ட்லேயும் எக்ஸ்போர்ட்லேயும் இருக்கும். டிடென்ஷன் அப்படின்றதும் இம்போர்ட்லேயும் எக்ஸ்போர்ட்லேயும் இருக்கும். விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெமரேஜை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இம்போர்ட்டில் பார்த்துடலாம். நாம் ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணிட்டோம். அது பர்டிகுலர் கண்ட்ரிக்கு போய் சேர்ந்து அந்த போர்ட்டில் கண்டெய்னரை இறக்கி வச்சிட்டாங்க. பையர் வந்து என்ன பண்ணணும்? டாக்குமெண்ட்டை கொண்டாந்து கொடுத்து அந்த கண்டெய்னரை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு ஒரு ஃப்ரீ டைம் உண்டு. அதாவது அந்த கண்டெய்னரை அந்த பர்டிகுலர் போர்ட்டில் ஃப்ரீயாக ஒரு சில நாட்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த ஃப்ரீ டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரம்னு வைங்க, திங்கக்கிழமை வந்து கண்டெய்னர் இறங்கியிருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது, ஃப்ரீ டைம். அதுக்கு எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே பையர் வரல. ஸோ மண்டே, அடுத்த மண்டே வந்துருச்சு. அன்னையிலேருந்து தினமும் அந்த கண்டெய்னர் அந்த போர்ட்டில் இருக்கிறதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அது சம் டாலர்ஸ் இருக்கும், பத்து டாலர் இருக்கலாம், நூறு டாலர் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் சார்ஜ் பண்ணுவோம் பார்த்தா லைனர் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ மறு திங்கக்கிழமை வந்து அந்த பையர் அந்த கண்டெய்னரை வந்து எடுக்கும்போது இந்த டெமரேஜை வந்து பே பண்ணி ஆகணும். இது இம்போர்ட்டில். எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உல்டாவாக நடக்கும். எப்படின்னா கண்டெய்னரை வந்து போர்ட்டுக்கு எக்ஸ்போர்ட்டர் வந்து கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்து அவர் உடனடியாக என்ன பண்ணணும்? வெசலில் ஏற்றணும். ஒன்று, வெசல் வந்து ஓவர்லோடாகி ஃபுல்லாகி வெசல் கிளம்பிடும் இவரோட கண்டெய்னரை ஏற்றாமல். அப்போ இவர் டெமரேஜ் பே பண்ணணும். அடுத்த வெசல் வர்ற வரைக்கும் இந்த கண்டெய்னர் போர்ட்டில் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இவர் டெமரேஜ் வந்து பே பண்ணணும் எக்ஸ்போர்ட்டர். சில நேரங்களில் வெசல் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் இவங்க ப்ராப்பராக சரியான டயத்துக்கு கண்டெய்னரை கொண்டு வர மாட்டாங்க, டிலே ஆயிரும், வெசல் கிளம்பிரும். அதுக்கு அடுத்து வந்து இவங்களோட கண்டெய்னர் உள்ளே வரும். ஸோ அப்போ திருப்பி கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கேயே இறக்கி வச்சுருவாங்க. அடுத்த வெசலில் கனெக்ட் பண்ணுற வரைக்கும் அது அங்கேயே காத்துட்ருக்கும். அதுக்கு எக்ஸ்போர்ட்டர் வந்து டெமரேஜ் வந்து பே பண்ணணும். சில நேரங்களில் ரொம்ப ஏர்லியாக கண்டெய்னரை கொண்டு வந்துடுவாங்க. கப்பல் வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரும்னு வைங்க, ரெண்டு மூணு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம். ஸோ கப்பல் டிலே ஆகும், கண்டெய்னர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போவும் டெமரேஜ் கட்டி ஆகணும். ஸோ இதுதான் வந்து எக்ஸ்போர்ட்டில் டெமரேஜ் அப்படின்றது. இந்த மாதிரி எதுக்கு டெமரேஜ் போடுறாங்க அப்படின்னா, ஒரு கார்கோ கண்டெய்னர் வந்து தேவையில்லாமல் ஒரு இடத்துல அதை யூஸ் பண்ணாமல் அதை ஒரு இடத்துல சும்மா வச்சுக்கிறதுக்கு நாம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு கண்டெய்னருக்குன்னு ஒரு செல்ஃப் லைஃப் அப்படின்றது வந்து உண்டு.
ஸோ அந்த செல்ஃப் லைஃப் முடிகிற வரைக்கும் அதை மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிடணும். அதான் வந்து ஷிப்பிங் லைனரோட முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். அதனால் தேவையில்லாமல் ஒரு இடத்துல வந்து இது கிடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபைன் போட்டால் தான் அது வந்து ப்ராப்பராக அதை வந்து எக்ஸ்போர்ட்டரும் இம்போர்ட்டரும் கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரணுங்கிறதுக்காக இந்த டெமரேஜ் அப்படின்றது அமலில் இருக்குது. சரிதான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிடென்ஷன். டிடென்ஷன் அப்படின்றது என்னென்னா, இது வேறு மாதிரி ஒரு இம்போர்ட்டில் பார்க்கலாம் என்னன்ட்டு. ஒரு நாட்டுக்கு குட்ஸ் போய் சேர்ந்துருச்சு, கண்டெய்னரை வந்து பையர் எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போனவர் என்ன பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய குட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த பர்டிகுலர் கண்டெய்னர், எம்டி கண்டெய்னரை திருப்பி லைனர்கிட்ட ஒப்படைக்கணும். அது வந்து போர்ட்டில் ஒப்படைக்கலாம், அல்லது அந்த லைனரோட டிப்போ அங்கே இருக்கும், அந்த நாட்டில் இருந்தது அப்படின்னா அங்கே ஒப்படைக்கலாம். அவங்களே சொல்லுவாங்க இங்கே கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கே அந்த எம்டி கண்டெய்னரை ஒப்படைக்கிறதுக்கும் சில ஃப்ரீ டைம் உண்டு. அந்த ஃப்ரீ டயத்தை தாண்டிடுச்சு அப்படின்னா அதுக்கும் அவங்க ஒரு ஃபைன் போடுவாங்க. அதான் வந்து டிடென்ஷன் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி எக்ஸ்போர்ட்லேயும் அப்படி தான். ஆர்டர் நடந்துகிட்ருக்கும், பேக்கிங்லாம் முடிஞ்சு அதுக்கு அடுத்து கண்டெய்னரை கொண்டு வந்து அதில் வந்து பாக்ஸ் எல்லாம் ஏற்றணும். இதான் வந்து ப்ரொசீஜர். என்ன பண்ணுவாங்க, முன்னாடியே கண்டெய்னரை வாங்கி வச்சுருவாங்க. வாங்கி வச்சுட்டு ஆர்டர் டிலே ஆகிட்டே இருக்கும். ஷிப்மெண்ட்டுக்கு குட்ஸு ரெடி ஆகாது, இன்ஸ்பெக்ஷன் நடக்கும், ஏதாவது கம்பெனியில் பிரச்சனை இருக்கும், இன்ஸ்பெக்ஷனில் ஏதாவது எரர் கண்டுபிடிப்பாங்க, அப்புறம் திருப்பி வந்து தூக்கி போட்டு வேறு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி லேட் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அந்த ஃபில் பண்ண கண்டெய்னரை வந்து லைனர்கிட்ட ஒப்படைக்கலை அப்படின்ற பட்சத்தில் தேவையில்லாமல் எம்டி கண்டெய்னர் ஒரு எக்ஸ்போர்ட்டரோட இடத்துல இருக்கு இருக்கும்போது அதுக்கு அவங்க ஒரு ஃபைன் மாதிரி போட்டு வசூ பணம் வசூலிப்பாங்க. அதுக்கு பேரும் வந்து டிடென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.